அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு. சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின ராமதீர்த்த பரமஹம்ச விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதோட கருத்துக்களை வந்து சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம 22வது அத்தியாயமான ஆத்ம தர்ம விதி அப்படிங்கிறோட நிறைவு பகுதியில் நம்ம இருக்கிறோம். இதில் சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் என்ன நேற்று நம்ம என்ன பார்த்துருந்தோம்னா, அந்த கிருஷ்ண பரமாத்மா யமுனை ஆற்றில் விழுந்த கதையை போட்டிருந்தார். இன்றைக்கி என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, ஒரு அட்டவணையை வந்து நீங்கள் தயார் செஞ்சுட்டு வாங்க. அந்த அட்டவணையில் நீங்கள் வந்து அன்றாட நிகழ்வுகள் நீங்கள் என்னென்ன செய்கிறீங்க, உங்களோட குறைகள் என்னவா இருக்குது, நீங்கள் செய்கிற பாவங்கள் என்ன என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து குறிச்சிட்டு வாங்க. ஒரு செயல் செய்கிறீங்க அப்படின்னா அந்த செயலில் வந்து நீங்கள் வந்து எதை ஆசைப்படுறீங்க, நீங்கள் வந்து அதோட உங்கள் குறைகள் என்னவா இருக்குது அப்படிங்கிறத வந்து குறிப்பீடு எடுத்துகிட்டே வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்போ உதாரணத்துக்கு நம்ம இன்னைக்கு காலையில் ஒரு 10 மணிக்கு ஆஃபீஸில் போகிறோம், வண்டியில் போகிறோம் அப்படின்னா எதிர்த்தாப்புல ஒரு நாயை இடிச்சிட்டு போயிடுறோம் அப்படின்னா அந்த நாளை அப்படியே கடந்து போகாமல் அந்த குறிப்பேட்டில் வந்து எழுத சொல்கிறார். இன்னைக்கு வந்து நான் நாயை வந்து இடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி எழுத சொல்கிறார். இது வந்து நம்மளுக்கு பாவ செயலாக இருக்குது. இந்த மாதிரி குறைகளையும் பாவங்களையும் எழுதுங்க அப்படின்னு நமக்கு வந்து ஒரு வழிகாட்டுதல் சொல்கிறார். அதை இன்ட்டு மாதிரி போட்டுட்டு வாங்க அப்படிங்கிறார் டெய்லியும். அப்போ அப்படி போட்டு வரங்காட்டி என்ன ஆகுதுன்னு சொல்லி போடுறாரு அப்படின்னா, இந்த பாவங்கள் எல்லாத்தையும் எப்படி சரி செய்யறதுன்னு அடுத்தது சிந்தனை செய்யுங்க அப்படிங்கிறாரு. இப்போ உதாரணத்துக்கு அந்த நாயை இடிச்சிட்டோம் அப்படிங்கிறத எப்படி சரி செய்யலாம் அப்படின்னா, வேகமாக போனங்காட்டிக்கு நாய் இடிச்சிருப்போம். அப்போ நாளைக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எந்திரிச்சோம்னா, முன்னாடி கிளம்புனோம்னா ஆஃபீஸுக்கு நேரத்தில் போயிடலாம். அப்போ 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எந்திரிக்கணும்னு என்ன செய்யணும்? நேரத்தில் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி படுத்தோம்னா 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எந்திரிச்சிடலாம். அப்போ 10 நிமிஷத்துக்கு முன்னாடி சாப்பிடணும். அப்போ தான் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எந்திரிக்க முடியும். அப்போ இத்தனையும் நம்ம செய்ய வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு பாவத்துக்கு வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ ஒரு காம நோக்கத்தோட ஒரு பெண்ணை பார்க்குறோம் அப்படின்னு ஒரு விஷயம் எடுத்துட்டோம்னா, அதை வந்து ஒரு நல்ல நூல்களை வாசிக்கிறத வந்து அந்த இடத்துல ஒரு தீனியா வந்து அதுக்கு கொடுங்க. அந்த நல்ல நூல்களை பகவத்கீதை, பைபிளை வாசிக்க வாசிக்க அந்த மனமுங்கிறது அந்த மிருக இச்சையிலிருந்து மாறி புனித ஒரு எண்ணத்துக்குள்ளார ஆட்பட்டு இறைவனை நாடி அந்த மனமுங்கிறது திரும்பி போகும். மனசுங்கிறது எதையாவது ஒன்று பிடிச்சிட்டு தான் இருக்கும். அதை நல்லது சார்ந்ததா வந்து திருப்பி வைங்க அப்படின்னு சொல்லி சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் இந்த இடத்துல நமக்கு சொல்றாரு. இந்த மாதிரி போதனைங்கிறது உங்களுக்குள்ளார நீங்களே வந்து கொடுத்துட்டு வாங்க. அடுத்தவங்க கிட்ட வந்து அந்த போதனையை வந்து எதிர்பார்க்காதீங்க. உதாரணத்துக்கு ஒரு ஞான குருநாதர்களையோ ஞானிகளையோ வந்து எதிர்பார்த்துட்டே இருக்காதீங்க. உங்களோட ஞான வாக்குகள் ஒவ்வொன்றையுமே உங்க மனசாட்சிக்கு தகுந்த மாதிரி உங்களுக்குள்ளார நீங்க அசை போட்டுட்டே இருங்க. உங்களுக்குள்ளார இருக்கிற அந்த தீவிரமான கேவலமான அந்த உணர்ச்சி என்னங்கிறத கண்டுபிடிச்சு அதுக்கு என்ன பரிகாரம் செய்ய முடியுமோ அந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுட்டு அதை வந்து ஒரு நற்புத்தி ஆக்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த மாதிரி குறைகளையும் குற்றத்தையும் ஒரு டெய்லி ஒரு கேலண்டர் ஒரு டைரி போட்டு எழுதி வைங்க அப்படிங்கிறத சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் வந்து நம்ம போதனையாக கொடுக்குறாரு. அப்புறம் உபவாசம் இருக்கிறத பற்றி ஒரு தலைப்பு ஒன்று எழுதியிருக்கிறாரு. பொதுவாகவே வந்து எல்லாரும் பட்டினி இருந்து இறைவனை நாடி போகிறாங்க, அதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சாமி சொல்கிறார். அப்படின்னா, அமாவாசை பௌர்ணமி ஆகிய தினத்தில் மிதமிஞ்சிய உணவு வேண்டாம், ரொம்ப கம்மியான உணவு வேண்டாம், அரை வயிறு சாப்பிட்டு அந்த நாளில் வந்து தியானத்துக்காக அதிகமாக நீங்கள் செலவு செய்யுங்க. அந்த நாட்களில் தியானம் இருக்கிறது பொதுவாகவே கொஞ்சம் விசேஷமானதாக தான் இருக்குது. ஏன்னா மனசோட சுழல் வேகம் வந்து ரொம்ப அதிகமானதாக இருக்குது. அப்போது அதை வந்து இறைவன் மீது நீங்கள் திருப்பிட்டீங்க அப்படின்னா இந்த உலக விஷயங்களில் வந்து பந்தத்துலேயும் இந்த உலக தவறுகள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து சரி செஞ்சுக்க முடியும். அதனால் இந்த உபவாசம் இருக்கிறத வந்து ஒரு ரொம்ப கடுமையாகவும் ரொம்ப இதாகும்னு இருக்க வேண்டியது கிடையாது. ஆனால் ஒரு அரை வயிறு சாப்பிட்றது வந்து ரொம்ப நன்றான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் இந்த ஆத்ம தர்ம விதி அப்படிங்கிற தலைப்பில் வர விஷயத்த வந்து நிறைவு செஞ்சிருக்கிறாரு. நாளைக்கு நம்ம அடுத்த அத்தியாயத்தில் வர விஷயத்த வந்து நாளைக்கு நம்ம சிந்தனை செஞ்சு பார்ப்போம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.